இஸ்லாமியர்கள் தொழுகை ஒரு நாளைக்கு 5 முறை தொழுகைக்கு போக வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் அதை சிலர் மாத்திரம் கடைபிடிக்கிறார்கள், சிலர் அதை கடைபிடிக்கிறது கிடையாது. இது இஸ்லாமிய தொழுகையை ஒரு நாளைக்கு 5 முறை கடைபிடிக்காததால் அது எங்களுக்கும் கடினமாக தோன்றுகிறது. இஸ்லாமியர்கள் அனைத்து கடமைகளும் கடினமானவைகளா?
கேட்கின்ற கேள்வி மிக நியாயமானது. இந்த முஸ்லிம்களுக்கும் கொஞ்சம் படிப்பினை இருக்கு, தொழாத முஸ்லிம்களுக்கு கொஞ்சம் படிப்பினை இருக்கு. நீங்க தொழாதனால பிரதிபலிப்பு எங்க போகுது பாருங்க. இப்போ இஸ்லாமே கடினம் என்கின்ற அளவுக்கு அது போய்விட்டு. ஆக சகோதரர் யோசுவா அவர்கள் கேட்கின்ற கேள்வி, உங்கள பல பேர் தொழுறது இல்லையா, அப்ப இஸ்லாம் கஷ்டமா இருக்க போய் தான் தொழாம இருக்கிறாங்க அப்படின்னு கேட்கிறார் அவர். முதலாவதாக எத்தனை சதவீதம் தொழுகிறார்கள், எத்தனை சதவீதம் தொழவில்லை என்றதெல்லாம் எந்த புள்ளி விவரமும் நம்மிடத்துல இல்லை. பள்ளி வாயிலுக்கு வராமல் இருக்கலாம், வீட்டில் தொழலாம், அலுவலகத்தில் தொழலாம், இப்படி எங்கேயா தொழுது கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த தொழாதிருப்பவர்கள் தொழுகை கடினம் என்ற காரணத்தினால் தொழாமல் இருக்கவில்லை, அலட்சியத்தினால் தொழாமல். என்ன தொழுகிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு தடவை தொழுவதற்கு 5 அல்லது 7 நிமிடம் ஆகலாம். 5 நேரம் தொழுகிறதுக்கு 25 நிமிஷம் ஆகலாம், 30 நிமிஷம் ஆகலாம். 24 மணி நேரத்துல 30 நிமிஷம் கிடைக்கலையா ஒருத்தனுக்கு? அவ்வளவு பெரிய விஷயமா அது. தினத்தந்தி பேப்பர் படிக்கிறதுக்கு, தொலைக்காட்சி பார்ப்பதற்கு, வம்பு பேசுவதற்கு, இதற்கெல்லாம் நேரம் கிடைக்குது. ஆனால் இறைவனை தொழுவதற்கு 30 நிமிடம் கிடைக்கவில்லை என்றால் அது ஏற்றுக்கொள்ள தகுந்ததா இல்லை. அது கடினத்தின் காரணமாக அல்ல, இறை விசுவாசத்தில் ஏற்பட்டிருக்கிற பலவீனம்.